अगला बुलाइए मैडम, नेक्स्ट बुलाइए।
माननीय सदस्य श्री we Vaithilingam.
लिखेंगे।
நீங்கள் வாய்ப்பு கொடுத்ததற்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்று சென்ற மாதம் புதுவையிலே கனமழை பெய்தது. அது மட்டுமல்ல, புயல் தாக்கம் ஏற்பட்டது என்று சொல்லலாம். அந்த நேரத்திலே கடல் அரிப்பு ஏற்பட்டு அந்த மீனவ சமுதாயங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக சோலை நகர் வடக்கு, சோலை நகர் தெற்கு, சின்ன காலாப்பட்டு, பெரிய பெரிய காலாப்பட்டு, கணக்குச்செட்டிக்குளம், சின் பிள்ளைச்சாவடி போன்ற பகுதிகள் எல்லாம் கடல் அரிப்பிலே மிகவும் பாதிப்ப பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே தூண்டில் மின் தூண்டில் வளைவு என்று சொல்லக்கூடிய அந்த கடல் பாதுகாப்பு திட்டத்தை அங்கு செயல்படுத்த வேண்டும். புதுவை அரசாங்கத்தால் அதை செய்ய முடியாத நேரத்திலே மத்திய அரசாங்கம் அதில் தலையிட்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
Thank you. माननीय सदस्य श्री।